Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி மஞ்சள் கனகாம்பரம் செடி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட வந்து 2 வெரைட்டி கனகாம்பரம் இருக்குது. ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபேண்டா ஆரஞ்சு ஹைப்ரிட் வெரைட்டி. இது வந்து என்கிட்ட இருக்கிறது ஒரு மஞ்சள் வெரைட்டி. இதில் கனகாம்பரத்தில் வந்து ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குங்க. மஞ்சள் கலர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, அண்டு க்ரீன் இருக்குது. இன்னும் வந்து இதை விட ஒரு டார்க் லெமன் எல்லோ கலரில் கூட கனகாம்பரம் இருக்குது. என்கிட்ட வந்து இந்த கலர் இருக்குது. இந்த கனகாம்பரம் செடி வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதில் வந்து பதியம் வீடியோ வந்து உங்களுக்கு நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே கனகாம்பரம் செடி வந்து எப்படி பதியம் போட்டு ஈஸியாக நிறைய செடி ஒரு செடியிலேருந்து நிறைய வளர்க்கலான்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து இதிலே மறுபடியும் மறுபடியும் பதியம் போட்டோம்னா வீடியோ வந்து பெருசாகும். அதனால் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஏற்கனவே போட்ட பதியம் வீடியோவை உங்களுக்கு நான் வந்து இது கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கனகாம்பரம் செடியை வந்து விதைகள் மூலமாக வளர்க்கலாம். அடுத்தது வந்து பதியம் போட்டு ஏர் லேயரிங்கிற இது மெத்தட்லேயும் வளர்க்கலாம். இன்னும் ஸ்டெம் கட்டிங் எடுத்து மண்ணில் பதியம் போட்டும் வளர்க்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் வளர்க்கலாம். ஆனால் விதைகள் மூலமாக அது விதை வெடித்து நம்ம அது வந்து வளர்ந்து பூ பூக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இது மாதிரி பதியம் போட்டு நம்ம வந்து பூச்செடிகள் வளர்க்கும் போது சீக்கிரமாக வந்து பூக்கள் வரும். எதனால சீக்கிரமாக வருதுன்னா அதோட தாய் செடி வந்து நல்லா மெச்சூர்டாகி தான் பூ வருது. அதிலிருந்து ஒரு கிளையை எடுத்து நம்ம பதியம் பண்ணி வளர்க்கும் போது சீக்கிரமாகவே பூ வந்துடும். அதாவது விதையிலிருந்து வளர்கிற செடி வந்து ஒரு 1.5 அடி ஹைட்டாக இருந்தால் கூட பூ வராது. ஆனால் இந்த செடி வந்து நம்ம உள்ளங்கை அளவுக்கு சின்னதாக இருந்தால் கூட பதியம் போடுற செடி வந்து சீக்கிரமாக பூ பூக்கும். இப்போ நம்ம நர்சரியிலாம் வந்து நம்மளுக்கு நிறைய ஸ்டெம் கட்டிங் எடுத்து தான் பதியம் போட்டு தான் கொடுப்பாங்க. அதனால சின்ன செடியாக பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பூ பூக்க வந்துடும். இப்போ இந்த பூக்கள்லாம் நல்லா பூக்கணும்னா என்னுடைய கார்டனில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் செண்டு மல்லி போட்டிருக்கேன். அதுக்கும் இதே ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுத்துருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஆனியன் தோல், எக் ஷெல்ஸு, அப்புறம் பனானா தோல் இதெல்லாம் இருக்குது. இதில் எல்லாமே என்பிகேன்றது இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இருக்குது. இந்த 3 சத்துக்களுமே வந்து ஒரு பூக்கிற செடிகளுக்கும் காய்க்கிற செடிகளுக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது இது நம்ம வேஸ்ட்டாக நம்ம கிச்சனில் இருந்து இருக்கிறத எடுத்து நம்ம டஸ்ட்பினுக்கு எடுத்து போடுறதை விட்டுட்டு இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஒரே நாளில் வந்து இவ்வளோ வராது, எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து அதை நல்லா ஒரு நீட்டாக ஸ்மெல்லாம் வராதபடிக்கு நம்ம ஒரு எடுத்து எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சுட்டு வந்து நம்ம அதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கும் போது இவ்வளோ நம்ம கலெக்ட் ஆகிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா இது பவுடர் ஃபார்மில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது நம்மளுக்கு 2 மாதம் 3 மாதம்ன்ற அளவு கூட யூஸ் பண்ணிக்கலாம் எடுத்துன்னு போயிட்டு. இது வந்து ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா 2 ஸ்பூனோ வந்து செடிகள் சைஸ் பொறுத்து நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். என்னுடைய கார்டனில் இருக்கிற காய்கறி செடிகளுக்கும் பூக்கிற செடிகளுக்கு இதான் கொடுக்குறேன். இப்போ எனக்கு கனகாமர செடிக்கு வந்து நான் பூக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்தேன். இந்த கனகாமரம் வந்து 4 வருஷத்துல வந்து ஒரு பாதி நாள் பூக்கும். அதாவது 5லேருந்து 6 மாதம் பூக்கும். அதாவது சம்மர்லேருந்து ஆரம்பித்து மார்ச்சில் ஆரம்பிச்சதுன்னா March, April, May, June, July வரைக்கும் நல்லாவே பூக்குங்க. அப்போ பூக்கிற சமயத்தில் இந்த மாதிரி உரங்கள் வேஸ்ட்டாக போகிற அந்த உரங்களை தோல்களெல்லாம் எடுத்து காய வச்சு இந்த மாதிரி பவுடராக பண்ணி நம்ம அதுக்கு கொடுக்கும்போது இந்த எக்ஷெல்லையும் கால்சியம் இருக்குது, இந்த வாழைப்பழத்தோலில் பொட்டாசியம் சத்து இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செடிகளுக்கு நம்மளுக்கு வந்து காசு கொடுத்து வாங்குறதெல்லாம் ஈஸியாக நம்ம வீட்டில் கிடைக்கிறத வச்சு நம்ம காய வச்சு ஒரு பவுடர் ஃபார்மில் அது கொடுக்கும்போது அதுலேருந்து நுண்ணுயிர்கள் வந்து நிறைய பெருக்க முடியும். மண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக டெவலப் ஆகி வேர் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அது ஏர் சர்க்குலேஷனும் நல்லா இருக்கும். மண் வந்து உதிரி உதிரியாக இருக்கும், நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கும் அந்த வேர்களுக்கு. இப்படி தான் நம்ம வளர்க்கணும். இப்போ இந்த செடிகளுக்கு வந்து நான் வேஸ்ட் வெஜிடபிள்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். நான் கம்போஸ்ட்டும் பண்ணின்னு இருக்கேன். டைரெக்டாகவே செடிகளுக்கு இந்த மாதிரி காய்கறி கழிவுகளையும் கொடுத்துட்டுருக்கேன். இப்போ நம்ம டெரஸ் கார்டன் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கம்போஸ்ட் பண்ணும்போது இந்த சம்மரில் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து 3 மாதன்றது இந்த 2.5 2 மாதத்துலேயே வந்து சீக்கிரமாக கம்போஸ்ட் ஆகி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அதெல்லாம் எடுத்து இப்போ ஜூன் ஜூலையில் வந்து மழை வரும்போது அந்த மக்கின அந்த வெஜிடபிள் வேஸ்ட் வச்சு நம்ம வந்து புது செடிகளை வளர்க்கலாம். இப்போ வந்து நான் இதை அரைச்ச அந்த வெங்காயத்தோலையும் முட்டைத்தோலையும் எடுத்து என்னுடைய இந்த கனகாம்பர செடிக்கு கொடுக்குறேங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்க வந்து ஈஸியாக வளரக்கூடிய இந்த வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து நம்ம டெரஸில் வளர்க்குறோம். அப்போ வந்து இதனுடைய இலைகள் வந்து இந்த கத்திரிக்காய் செடியும் அந்த தக்காளி செடி, இந்த பச்சை மிளகாய் செடியுடைய பூக்கள்லாம் வந்து நிற்காம கொட்டிடும், உதிர்ந்துடும். அதுக்கு என்ன ரீசன் கேட்டால் நிறைய விட்டமின் குறைபாடு இருக்கும். அதுக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்காதால அதெல்லாம் பூக்கள்லாம் உதிர்ந்ததால காயும் நிற்காது. இப்போ இந்த பூண்டு, வெங்காயம், இந்த வாழைப்பழத்தோல், முட்டைத்தோல் எல்லாம் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக இந்த ஆனியனில் வந்து நிறைய விட்டமின்ஸும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை வந்து நம்ம காய வச்சு கொடுக்கும்போது என்னென்ன அந்த ஆனியனில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம், பாஸ்பரஸ், அயோடின், நிறைய விட்டமின்ஸ் என்னென்னு கேட்டால் ஏ, சி, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதெல்லாம் நம்ம செடிகளுக்கு உரமாக கொடுக்கும்போது இந்த பழுத்து போகிறது எல்லோ கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலைகள்லாம் வந்து கலர் மாதிரி க்ரீனிஷாக இருக்கும். அடுத்தது வந்து உதிர்ந்து போகிற அந்த பூக்கள்லாம் கூட நின்று காய்கள் வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி இந்த வேஸ்ட்டாக போகிற இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டை வச்சு ஒரு கம்போஸ்ட் பண்ணி பாருங்கள். என்னுடைய செடிகளில் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நிறைய பூக்கள் பூத்து காய் நிற்காமலே கொட்டிடுச்சு. இப்போ நான் அது கொடுத்துட்டுருக்கேன். இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி உரங்களை கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.